மக்கள் வணக்கம். மீண்டும் aalayam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லா நாளும் நல்ல நாளே, எந்த நேரமும் நல்ல நேரமே, எப்போதும் இன்பமே என்ற நிலையில் வாழ்வதற்கான வழியை ஆலயங்களாக காட்டியிருக்கிறார்கள் தமிழர்கள். அந்த வகையில் நாளும் ஒரு ஆலயத்தை உங்கள் கண்முன் காட்டுவதே இந்த aalayam நிகழ்ச்சி. இனி இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய aalayam நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் திருக்கோயில் சென்னைக்கு அருகில் புகழ்பெற்ற ஈஸ்வரன் திருக்கோயிலாகும். சென்னை திருவள்ளூர் மாவட்டத்தில் திருநின்றவூர் அருகில் மேலக்கொண்டையார் கிராமத்தில் அமைந்திருக்கிறது காமாட்சி அம்பாள் உடனுறை திருமலைநாத ஈஸ்வரர் திருக்கோயில். கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாருங்கள்.
பொருளே பொருள் முடிக்கும் போகமே, அரும்போது செய்யும் மருளே, மருளில் வரும் தெருளே, என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதுமின்றி ஒளிவெளியாகியிருக்கும் உந்தன் அருள் ஏது அறிகின்றிலேன். அம்புயாதனத்து அம்பிகையே என்று அடியவர்கள் போற்றிப் புகழும் அம்பிகை ஸ்ரீ காமாட்சி அம்மனாக காட்சியளிக்கும் திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. திருவள்ளூர் மாவட்டத்தில் திருநின்றவூருக்கு அருகில் மேலக்கொண்டையார் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்பாள் உடனுறை திருமலைநாத ஈசுவரர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. சென்னைக்கு மேற்கே திருநின்றவூர் செல்லும் சாலையில் திருநின்றவூரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இத்திருக்கோயில் உள்ளது.
முன்னொரு காலத்தில் சிவபெருமான் பார்வதி திருமணம் கைலையில் நடைபெறும்போது தேவர்கள், ரிஷிகள், மக்கள் அனைவருமே கூடியதன் காரணமாக வடக்கு தாழ்ந்து தெற்கு மேலே எழுந்தது. இறைவன் அகத்தியரை அழைத்து தெற்கே சென்று பூமியை சமம் செய்ய அன்பு கட்டளையிட்டார். அதன்படியே தென்திசை வந்த அகத்தியருக்கு இவ்வூர் மண்ணில் சிவலிங்கம் கிடைத்தது. பல யாக குண்டங்களும் அமைத்து சிவபெருமானை அகத்தியர் வழிபட்டார். குண்டங்கள் நிறைந்த ஊராக இருந்ததால் குண்டமூர் என்றும் குண்டையூர் என்றும் வழங்கப்பட்டு இப்போது மேலக்கொண்டையார் என்று வழங்கப்பட்டு வருகிறது.
அகத்தியருக்காக சிவபெருமான் லிங்க வடிவில் தோன்றினார். அகத்தியர் வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம் இது. இதன் மூலமாகவே இதன் தொன்மை விளங்கும். பழங்கால சிவன் கோயிலான இக்கோயிலின் அமைப்பு வியப்புக்குரியதாக இருக்கிறது.
பழங்கோவில் என்பதற்குச் சான்றாக இறைவனின் திருமேனியும் கருவறையும் அமைந்துள்ளது. புனரமைப்பு செய்யும்போது மூலவர் கருவறைக்கு கீழே 7 பாறைகளும் ஒரு குகையும் இருந்ததாக சொல்கிறார்கள். எனவே இந்த பகுதியை சித்தர் பூமி என்று அழைக்கிறார்கள். சித்தர்கள் தவம் இயற்றிய இடத்திலேயே இக்கோயிலின் மூலவர் கருவறை அமைந்திருப்பதே மிகவும் சிறப்பானதாகும். பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வில்வ மரமே இந்த திருத்தலத்தின் தலமரமாக விளங்குகிறது. இந்த மரத்தில் காய்க்கும் வில்வப்பழம் சிவலிங்க ரூபத்தில் அமைந்திருக்கிறது. இங்கு திருமலை நாதனோடு உடனுறையாக அருள் பாலிக்கிறார் ஸ்ரீ காமாட்சி அம்மன். இந்த அம்மனையும் அகத்தியரே பிரதிஷ்டை செய்ததாகச் சொல்கிறார்கள்.
இந்த திருக்கோயிலின் மற்றொரு சிறப்பம்சம் இங்கே காணப்படும் பெரிய சூரியனின் சிலை. பழங்காலத்து அரசர்கள் சாமுத்திரிகா அம்சங்கள் பொருந்திய சூரியனை இங்கே பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக வரலாறு. திருமலை கல்லில் தோன்றிய சிவபெருமான் அகத்தியருக்காக எழுந்தருளிய திருக்கோயில் என்பதால் இத்தலத்து இறைவன் திருமலைநாத ஈசுவரன் என்று அழைக்கப்படுகிறான். இத்தலத்து இறைவனையும் இறைவியையும் போற்றி திருமலைநாத பதிகம், அம்மையப்பர் புகழ் பாமாலை போன்ற பக்தி பனுவல்கள் கிடைக்கின்றன. இத்தலத்துக்கு வந்து வழிபட்டுச் சென்றால் வாழ்க்கையில் துன்பம் நீங்கி இன்பம் பொங்கும் என்று அடியவர்களால் நம்பப்படுகிறது. இந்த திருக்கோயில் பற்றிய கல்வெட்டுக்களை ஆராயும் பட்சத்தில் கோயிலின் வரலாறு முழுமையாக கிடைக்கலாம்.
என்ன நேயர்களே, ஆலய காட்சிகளை பார்த்தவுடன் நேரில் சென்று பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது இல்லையா? வாய்ப்பு கிடைப்பின் சென்று வாருங்கள். இனி ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல். இன்றைய பகுதியில் ஆலய அறிவியலை நமக்காக எடுத்துச் செல்ல வருகிறார் PN Parasuraman அவர்கள்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. காளிதேவியை பற்றி பார்த்து கொண்டு வந்து அதனுடைய விவரம் என்ன, மயான கொள்ளை என்றால் என்ன, இவையெல்லாம் பார்த்தோம். இப்பொழுது பார்க்கக்கூடியது உயிர் பலி கொடுக்கக்கூடிய, நரபலி கொடுக்கக்கூடிய ஒரு விவரம் எவ்வாறு தவறாக பொருள் கொள்ளப்பட்டு நுழைந்தது என்பதை அடிப்படை என்னங்கிறது. இந்த மட்டைப்பந்து காலம் இப்போ சீசன்றாங்க இல்லையா, மட்டைப்பந்து விளையாடுறது. அதில் இந்த நடுவர் என்ன பண்ணுவார், இப்படிம்பார். இப்படின்னா உங்களுக்கு தெரியுமே, ஒரு ஆள் தன்னுடைய ஆட்டத்தை இழந்தார் என்பது பொருள். ஒரு கையை இப்படி தூக்கினார், அப்போ இரண்டு கைகளையும் தூக்கினால் இரண்டு பேர்களும் ஆட்டத்தை இழந்து விட்டார்கள். பொருள் கொள்ளலாமா? இது 6 என்றால் இது அதில் பாதி மூன்றா, மூன்று ஓட்டங்கள் என்றா சொல்லுகின்றோம். எப்படி இதை ஒரு ஆள் ஆட்டம் இழந்தார் என்று புரிந்து கொண்டு இதை 6 என்று புரிந்து கொள்கின்றோமோ, அதை விட்டு விட்டு இல்லை இரண்டு பேர் ஆட்டம் இழந்தார்கள் என்று தவறாக பொருள் கொண்டால் விபரீதம் அல்லவா? அதுபோலத்தான் ஞான நூல்களில் சொல்லப்பட்ட தகவல்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டன. தேவர்களெல்லாம் சும்பனிசும்பர்களுடைய தொல்லை தாங்காமல் அங்கே அம்பிகையை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் அம்பிகை வருகின்றாள். குழந்தைகளா, நீங்கள் யாரை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? அம்மா உன்னை நோக்கித்தான் என்று பதில் சொல்ல தெரியவில்லை. நடக்குமான்னு சந்தேகப்பட வேண்டாம். இன்னைக்கு நாளைக்கு நாம் கோவிலுக்கு போனால் சுவாமி நேரக்க வந்து உனக்கு என்ன வேணும் கேள்னு கேட்டால் பதில் உடனே பளிச்சுன்னு சொல்ல முடியுமா? ஐயோ தா பா கா கா மா ஏ ஏ எக்ஸ் இசட் மொழிப்போமே. உள்ளத்தில் உள்ளதை பளிச்சுன்னு வார்த்தைகளில் வெளிப்படுத்த முடிவதில்லையே. அம்மா உன்னைத்தான் கும்பிடுகின்றோம் என்று சொல்ல தெரியவில்லை. அப்பொழுது ஒளிமயமாக ஜோதிமயமாக இருந்த அவளிடம் இருந்து ஒரு அம்பிகை வெளிப்பட்டு என்னைத்தான் என்றாள். அப்ப இவள் வெளியில் வந்தவுடன் அந்த ஒரு வடிவம் இருக்கின்றதல்லவா, அதுதான் காளி காளி என்று சொல்லப்பட்டது. எளிமையாக புரிவதற்காக ஒரு உதாரணம். நன்றாக ஒரு தணல் எரிந்து கொண்டிருக்கின்றது, அதில் ஒரு ஜோதி, அதாவது ஒரு நல்ல பளிச்சுன்னு கண்ணை கவரக்கூடிய ஒரு ஒளி வெள்ளம். அந்த ஒளி வெள்ளத்தை எடுத்த பிற்பாடு அது கரிப்பாக கறிக்கட்டையாக இருக்கின்றதல்லவா, அப்படி அதிலிருந்து இந்த அம்பிகை வெளிப்பட்டவுடன் அது கருத்த நிறம் கொண்ட இருந்ததன் காரணமாக காளி காளி என்று பெயர். இதை சிலப்பதிகாரம் மாதிரி முதலான நூல்களில் சொல்லும் பொழுது கூட அறுவருக்கு இளைய நங்கை, இறைவனுக்கு ஏற்ற ஆடருடைய அணங்கு, தாரகன் மார்பகம் கீண்ட பெண் என்றெல்லாம் இந்த அம்பிகை அங்கே சிலப்பதிகாரம் மாதிரி அந்த நூல்களும் சொல்லுகின்றன. இந்த அம்பிகை தான் சும்ப நிசும்பர்களுடன் சண்டை போட்ட பொழுது இந்த பெயர்களை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பெயர்களை வச்சு நமது முன்னோர்கள் எந்த அளவு நமக்கு பாடம் நடத்தி இருக்கிறார்கள் என்பது புரியும். சும்ப நிசும்பர்கள், அதில் சும்பன் என்றால் யாரோ அல்லது நிசும்பன் என்றால் யாரோ என்று நாம் ஏமாந்து போய்விட வேண்டாம். அதிலேயே சண்டமுண்டன் என்று பெயர். இதெல்லாம் தேவி பாகவதம், தேவி மகாத்மியம் மாதிரி அம்பிகை விஷயங்களை சொல்லும் நூல்கள் சொல்லுகின்றன. அந்த சண்டமுண்டன் என்று சொன்ன பெயர்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? சண்டன் என்றால் அறிவில் மிகுந்தவன், ஏராளமான அறிவு. ஆனால் உடல் பலம் ஆற்றல்ங்கிறது இவ்வளவு கூட இல்லை. அறிவு நிறைந்தவன் சண்டன். அறிவே இருக்காது, ஆனால் உடல் பலம் ஆற்றல் என்று இருக்கும். அப்படிப்பட்டவன் முண்டம். அதனால்தான் நாமே சொல்லும் பொழுதே சரியான சண்டியா இருப்பான் போல இருக்க இவன். அறிவு ஆற்றல் அவ்வளவு குதர்க்கமாக வேலை செய்கின்றது. இன்னும் சில பேரை சொல்லும் பொழுது இது முண்டண்டா இது சொல்கின்றோம் அல்லவா? அதாவது அறிவு ஆற்றல் மட்டும் தனியாக இருந்து அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்து கொண்டிருக்கின்றது, அது சண்டன். உடல் கொழுப்பு உடல் பலம் என்று சொல்கின்றோமே, அது மட்டும் தனியாக இருந்து அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்து கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டையும் அங்கே காளி தேவி சம்ஹாரித்தாள், சம்ஹாரம் செய்தாள், அவ்வளவுதான். அதைத்தான் இந்த நம்ம காளி படங்கள் பார்க்கும் பொழுது பார்த்திருப்போம். ஒரு கையில் தலை இருக்கும், அதாவது அறிவு கொழுப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தா உடல் கொழுப்பு. காளி தேவி இடுப்பில் பார்த்தால் நமக்கு சில வடிவங்கள் தெரியும். அந்த முண்டங்களை மாலையாக தொடுத்து மாட்டி இருப்பாள். அதாவது உடல் கொழுப்பும் அறிவு கொழுப்பும் நல்லவைகளை அளிக்காது, அவைகளை அங்கே அவள் சம்ஹாரம் செய்தாள் என்று சொல்ல வந்த அந்த தகவலை நாம் ஒரு சிலர் தவறாக புரிந்து கொண்டு நரபலி என்கின்ற பெயரில் ஒரு மாபெரும் தவறை, பாவத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் சொல்லப்போனால் இந்த புதையல் இருக்கு, இது கிடைக்கணும்னா இப்படி பலி கொடுக்கணுமா? தவறு, தவறு. எந்த நூல்களிலும் சொல்லப்படவில்லை. எப்படி ஆரம்பத்தில் நாம் மட்டைப்பந்தை பற்றி பார்த்தபொழுது இப்படி என்றால் ஒரு வீரர் ஆட்டம் இழந்தார், இப்படி என்றால் அது 6 ஓட்டங்கள் என்று சொன்னோமோ, இதை தவறாக புரிந்து கொண்டால் இப்படி ஒரு வீரர் ஆட்டம் இழந்தார், 2 வீரர்கள் ஆட்டம் இழந்தார்கள், தவறாக புரிந்து கொண்டதன் விளைவல்லவா? அதுபோல அங்கே அடிப்படையாக சண்டன் முண்டன் என்று சொல்லக்கூடிய அவர்களை வைத்து, அப்பா உன்னிடம் அறிவு இருந்தாலும் சரி அல்லது ஆற்றல் உடல் பலம் இருந்தாலும் சரி, இதை வைத்து அடுத்தவர்களுக்கு நீ நல்லதை செய்ய வேண்டுமே தவிர அதை விடுத்து நீ அகம்பாவம் பிடித்து அலைந்தால் அழிந்து போக வேண்டியதுதான் என்பதை குறிப்பதற்காக வந்த அந்த தகவல்கள் நம் காலத்தில் விபரீத பொருள்களில் கொல்லப்பட்டு பிற்பாடு அங்கே நரபலி என்கின்ற பெயரில் வந்துவிட்டது. காளிதேவியின் வழிபாட்டில் நரபலி என்பது இல்லை, இல்லை, இல்லை. மசான கொள்ளை என்ன என்பதையும் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஆகவே காளி படத்தை வீட்டில் வச்சுக்கலாமான்னு ஒரு பயம் இருக்கலாம். சொல்லும் பொழுதே பத்ர காளி என்று தான் சொல்வார்கள். காளி என்றால் பகைவர்களுக்கு அச்சத்தை உண்டாக்கக்கூடியவள். காளி என்றால் பகைவர்களுக்கு நஞ்சை போல இருக்கக்கூடியவள். காளி என்றால் கருத்த நிறம் கொண்டவள் என்றெல்லாம் அங்கே நூல்கள் நமக்கு பாடம் நடத்துகின்றன. அந்த காளி படத்தை வீட்டில் வைத்து கொள்ளலாமா? பத்ரகாளி என்கின்றோமே, பத்ரகாளி என்றால் நாம் பயப்படுகின்றோம். பத்ரம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மங்களம் என்பது பொருள். எல்லா விதமான தீமைகளையும் நீக்கி மங்களங்களை அருளக்கூடியவள் காளி என்பதுதான் பத்ரகாளி என்பதனுடைய பொருள். அப்படிப்பட்ட அந்த பத்ரகாளியினுடைய வழிபாடு நல்லவைகளை சொல்லக்கூடியது, அடிப்படையாக தத்துவங்களை கொண்டது. அதன் உண்மையை உணர்ந்து உண்மையான அன்பு வழிபாடு செய்வோம். அன்பு வெள்ளம் ஓட வேண்டிய ஆலயங்களில் உதிர வெள்ளம் ஓடக்கூடாது. அன்பின் வழி அது உயிர்நிலை அகுதிலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு என்று வள்ளுவர் சொன்ன பிரகாரம் அன்பு வழிபாட்டை மேற்கொள்வோம். அனைவருக்கும் வாழ்வளிப்போம், நாமும் வாழ்வோம்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற திருத்தல காட்சிகள், ஆலய அறிவியல் அனைத்தும் அறிவுக்கு விருந்தாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.